இந்த அருமையான பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கும் நடுவர் முல்லை அவர்களே, அன்பு நண்பர் கோதண்டம் அவர்களே, அருமை அண்ணன் உதய் அவர்களே, மற்றும் எங்கள் பட்டிமன்றத்தை பார்த்து கொண்டிருக்கும் தாய்மார்களே, பெரியவர்களே, அழகான பெண்களே, நீங்க பியூட்டி பார்லர் போக நைட்டு ஓட்டி பார்த்து வேலை செய்யும் அப்பாவி ஆண்களே, காதலிச்சு தான் வாழ்க்கையை துறந்து போன ஆண்களே, கல்யாணம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை துறந்து போன ஆண்களே, உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
யோ, உன்னை யார் யா கூப்பிட்டதுங்க?
ஆ? டைரக்டர் சார் தான்.
என்ன சொல்லி கூப்பிட்டாரு?
டைரக்டர் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டாரு.
யோ, அறிவு இருக்கா உனக்கு? என்ன ஷோக்குன்னு உன்னை கூப்பிட்டாரா?
பட்டிமன்றம்னு சொன்னாங்க.
படிக்க தெரியுமா உனக்கு?
ஏங்க நைட்டு ஃபுல்லாக உட்காந்து எழுதின்னு வந்துக்கிறேன், படிக்க தெரியுமான்னு கேட்குறீங்க?
ஓ, இதுதான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து எழுதிந்தியா?
ஆ,
யோ, பின்னாடி பாரு, அப்புறம் வாயில ஏதாவது கெட்ட வார்த்தை வரப்போதியா? ஏன் பின்னாடி பாரியா, என்ன போட்டிருக்க?
வேண்டும் சுதந்திரம், சிரிப்பு மன்றம்,
அதுக்கு மேலே இருக்கிற படி. பின்ன நீ என்னமோ பண்றேன்னு சொன்ன, என்ன பண்றேன்னு சொன்ன?
பட்டிமன்றம்.
ஏன் உசுரை வாங்குற?
சரி சரி நடுவர் அவர், நன்றி நடுவர் அவர்களே.
யோ, நடுவர்களும் பேச இப்பதானே ஜாலியா பேசுற. கலவைக்கிலா பேசுப்பா, நம்ம எப்படி பேச அப்படி கலவைக்கிலா பேசு.
சரிடா மச்சான் முல்ல போலாமா?
யோ ஜெய், என்னையா போனா மேல போற இல்ல கீழே வர? நடுப்புற வா. யோ யோ யோ, எதுக்கு இப்ப சென்டரா வந்தா?
அதாவது நம்ம காமெடி ஷோவை ABC 3 சென்டர்ல பார்க்கணும், அதுதான் சென்டர்ல வந்தேன்.
சென்டர்ல பாக்குறதுன்னா படம் தியேட்டர்ல போடவும். ஏன் நீ பேச வந்ததை பேசு தனசேகர.
நடுவர் அவர்களே, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வந்து 75 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க.
சொல்றாங்களா? எப்பா அதான்பா உண்மை.
சொல்றோம்.
ஆ சொல்றோம்.
ஆனா ஒரு ஆணுக்கு 75 வயசுக்கு அப்புறம் கூட சுதந்திரம் வரத்தில்லை.
ஆ ம், புரியலையே,
ஐயா, நம்ம எல்லாமே அடிமையா இருக்கோம்.
எப்படி
ஆண்கள் ஃபுல்லா அடிமையா இருக்கும்.
எப்படி?
பிறந்த உடனே அப்பா அம்மாவுக்கு அடிமை, பாசத்துல அக்கா தங்கச்சிக்கு அடிமை, ஸ்கூலுக்கு போனா டீச்சருக்கு அடிமை, வேலைக்கு போனா ஓனருக்கு அடிமை, கல்யாணம் பண்ணா பொண்டாட்டிக்கு அடிமை, லோன் வாங்கினா இஎம்ஐக்கு அடிமை, அதை கட்ட முடியலன்னு போதைக்கு அடிமை, கடைசியில சுகர் பிபி வந்து மாத்திரைக்கு அடிமை.
ஆ ம் ம் ஆ ஓ சே, ஏவா செந்தில் அந்த டேப்லெட் இருந்தா கூட நான் வேற சாப்பிட மறந்துட்டேன்.
பாத்தீங்களா?
ஐயோ.
பாத்தீங்களா எத்தனை பேர் அடிமையா இருக்காங்க பாருங்க. அண்ணே நீ அண்ணே பாத்தீங்களா?
ஆ
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, சுகர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு.
யோ,
சாரி, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு. நடுவர் அவர்களே, ஒரு வீட்டுல பொம்பளை புள்ள பிறந்தா நல்லபடியா கட்டி கொடுக்கலாம் யோசிப்பாங்க. ஆனா ஒரே ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தான்னா இவனை வச்சு நம்ம கடனை ஃபுல்லா கட்டி போடலாம்னு யோசிப்பாங்க. ஆம்பளை என்ன இழிச்சவாயா?
ஆ கரெக்டு.
யோசித்து பாருங்க ஐயா.
ம்,
ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றாங்க.
யார் சொன்னது?
ஏங்க பொதுவா சொல்றாங்க. எல்லாத்தையும் கேள்வி கேட்டா எப்படிங்க இவரு?
பஸ்ஸில் மட்டும் பெண்களுக்கு இலவச பயணம், ஆண்களுக்கு ஏங்க இல்லை?
ம் ம்
நாங்கள் என்ன அப்படி பாவம் பண்ணோம்?
ம்
ஏங்க பொண்டாட்டியை பஸ்ஸில் ஏற்றி விட்டு பின்னாடியா ஓடுவோம் ஆம்பளை.
ம் கரெக்டு.
இதெல்லாம் தப்பு இல்லை? ஏங்க தப்பு இல்லைன்னு பேசினுங்கிறேன், கரெக்டுன்றீங்க.
இல்லப்பா, நீ தப்பு இல்லையான்னு கேட்டல, அது கரெக்டுன்னு.
கரெக்டு தான்.
தப்பு இல்லை.
ஏங்க தப்பு இல்லைன்றீங்க?
இல்லப்பா, நீ தப்பு இல்லைன்னு தான் பேசணும், நான் தான் கரெக்டுன்னு சொல்லணும்.
சிரிப்பு மன்றம் தானே?
ஆமா.
ஓகே,
ம்
ஐயா எனக்கு அந்த டவுட் வந்துச்சுங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ம் ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குழப்பறாரு.
அதுதான் நீங்கள் தெளிவாக பேசுகிறீங்க, என்ன
ஆ
ஐயா நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
அருமையாக பேசுகிறீங்க. உங்கள் பேச்சை எப்பயுமே நான் 10-15 தடவை கேட்பேன் அவர் பேசினார்னா.
அப்பவும் புரியும்.
ஏன்னா புரியாதுன்னு ஒரு தடவை பேசினா தானே.
அது மட்டும் இல்லை, அவர் பேசுறதுல எவ்வளோ அர்த்தம் இருக்குன்ட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம்,
ஆகா,
ஆ
தோண்டி தோண்டி எடுக்கலாம்.
யோ, அது என்ன இதுவா புதக்குழியா தோண்டி தோண்டி எடுக்கிறதுக்கு?
இங்க இருக்க இந்த 3 பேரை பார்த்து நான் கேட்கறேன், உங்க வீட்டுல உங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் இருக்கா? இதோ இருக்காரு நடுவர் முல்ல, வீட்டுல போனா பொண்டாட்டி தொல்லை, வீட்டுல அவருக்கு மரியாதையே இல்லை.
ஏப்பா அதெல்லாம் இங்க வெளிப்படையா சொல்லணுமா?
ஐயா உண்மையா இல்லையா?
உண்மைதான்பா, அதுக்காக போய்
அதனாலதான் சொல்றேன் ஆண்களுக்கு சுதந்திரம் இல்லை. இதோ இருக்காரு சகோதரர் கோதண்டம், வீட்டுக்கு போனா அவர் பொண்டாட்டி எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? கோதண்டம்னு கூட மாட்டாங்க. டேய் வாதண்டம், டேய் போதண்டம் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
கேட்டிருக்கேன், நான் கூட அவங்க வீட்டுக்கு போகும்போது கேட்டிருக்கேன்.
பாத்தீங்களா?
ம்
எல்லாத்துக்கும் சீனியர் சிரிக்க உதயினா, வீட்டுக்கு போனா பொண்டாட்டிக்கிட்ட என்ன உதனா?
ம்
அதெல்லாம் வெளியே சொல்லாதப்பா.
ஐயா உள்ளதானே சொல்லுங்கிறேன். நடுவர் முல்லை அவர்களே, அந்த காலத்துல படத்தோட டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், பொண்டாட்டி ராஜ்யம்.
ஆ ம் ஆ
பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், பொண்டாட்டி ராஜ்யம்.
பொண்டாட்டி ராஜ்யம். ஆ
பாத்தீங்களா திமிர?
இல்லை, திமிரு பார்க்கலப்பா அந்த படம். நான் சொன்னாங்க இந்த மாதிரி திமிரு படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நான் பார்க்க.
ஏங்க எவ்வளவு சீரியஸா பேசணும், இவன் காமெடி பண்ணுங்கிறாரு.
இல்லைப்பா
அவங்களுக்கு எவ்வளவு திமிருன்னு கேட்கறேன்.
ஓ ஆமாம், பெண்கள் சார்பாக படம் பேர் வச்சுருக்காங்க. ஏன் ஆண்களுக்கு எதுவும் வைக்கலையா?
வச்சிருக்காங்களே, ஆண் பாவம், ஆண்கள் ஜாக்கிரதை.
ஆ என்ன வச்சுக்கிறாங்க? ஐயோ. ம்
ஏங்க நாய்கள் ஜாக்கிரதைன்னு வைப்பாங்க, அது என்ன ஆண்கள் ஜாக்கிரதை? இதெல்லாம் தப்பு இல்லை.
கரெக்டு தான்.
ஆண்களுக்கு 2 வகையான சுதந்திரம். ஒன்று காமு, இன்னொன்று காப்பி.
எப்படி? ம் பயங்கரமாக குழப்பறியாச்சா? அதாவது படிக்கும் போது கிமு கிபின்னு படிச்சிருக்கோம், இல்லை குடிக்கும் போது காப்பி டீன்னு குடிச்சிருக்கோம். அதுன்னா காமு காப்பி.
ஐயா காமுனா கல்யாணத்துக்கு முன்னாடி, காப்பினா கல்யாணத்துக்கு பின்னாடி, இப்படி 2 வகையா பிரிக்கலாம்.
ஓ, அப்படி சொல்ல வர. கல்யாணத்துக்கு முன்னாடி ஆண்களுக்கு எவ்வளவு சுதந்திரம், கல்யாணத்துக்கு பின்பு எப்படி சுதந்திரம் ஆண்களுக்குன்னு.
ஆமாய்யா ஆமாய்யா.
எப்படி?
காமு கல்யாணத்துக்கு முன்னாடி கும்பலாங்க சுத்துவோம், நாங்கள் ஐயா அம்மானு கத்துவோம், ஜாலியாக பாடின்னு சுத்துவோம் சார்.
ஆ ஆ அடடா.
10 ரூபாய் இருந்தால் போதும், ஒரே டீ 1/4 4 டீ.
ம்
ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வருவா பாருங்க பொண்டாட்டி, படம் பார்க்குறேன்னா மாலுக்கு கூட்டும் போக சொல்கிறா சார் பொண்டாட்டி.
யாரு? பொண்டாட்டி தானே?
ஆ சார், மாலுக்கு போனோம்னு வச்சுங்களேன், அங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் சினிமா தேட்டர் இருக்காது, 4வது ஃப்ளோரில் தான் தேட்டரை வைப்பான்.
ம் ம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மேலே ஏறி போன உடனே துணி கடை இருக்கும்.
ம் ம் ம்
ஏங்க துணி கடைன்னு சொல்லுவா. வாங்கி செகண்ட் ஃப்ளோர் போவீங்க. செகண்ட் ஃப்ளோர் போன உடனே நகை கடை இருக்கும்.
ம் ம்
ஒரே ஒரு நகைன்னுவா, எதுக்கு பகைன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு தேர்ட் ஃப்ளோர் போவீங்க.
ம்.
அங்கே ஹோட்டல் இருக்கும். லைட்டாக போட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட்டாக சாப்பிடுவா. கடைசியாக சினிமா தேட்டர் இருக்கும். மேலே போய் படம் பார்ப்பீங்க. 350 ரூபா பாப்கார்னு. எப்படி 350 ரூபா பாப்கார்னு வாங்கி தரல, முறைச்சிக்கும்.
350 ரூபா. ஷூ.
எடுத்துன்னு போனவன் பர்ஸு எல்லாமே கரைச்சிக்கும். நடுவர் அவர்களே, ஒரு ஆண் பிறந்ததுலேருந்து ஒரு 45 வயசு வரைக்கும் சுதந்திரமே கிடையாது.
ம் ம். ஓ,
ஏன்னா குழந்தை பிறந்த உடனே ஓன்னு அழுவான்.
ஒரு நிமிஷம் இருப்பா.
சொல்லுங்க
என்ன அது குழந்தைன்னு வந்தா ஆண் குழந்தையா இருந்தானே பெண் குழந்தையா இருந்தானே அழத்தானே செய்யும். அழுதாதான் அது நல்ல குழந்தைய.
நடுவர் அவர்களே, ஒரு ஆண் குழந்தை அழும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ. ம். என்ன?
ஆம்பளை புள்ள அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்? நாங்க அழுவத்துக்கு சுதந்திரம் இல்லையா?
ஓ, அப்படி சொல்ல வரையா நீ?
ஆ,
ஆஹா.
ஒன்னே ஒன்று கேட்குறேன், எந்த வீட்லயாவது அக்கா தங்கச்சி தம்பி நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் தான்டா கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிக்கிறாங்களா?
ஆ. எங்கப்பா இந்த சமுதாயம் சொல்ல விடுது?
சொல்லியிருக்காங்களா?
இல்லையே.
ஆனா ஆண்மகன் அப்படி கிடையாது.
ம்
யோசிச்சு பாருங்க, அக்கா தங்கச்சிக்காக நகையை சேர்த்து வச்சு நல்ல மாப்பிள்ளையா அவனுக்கு பார்த்து வச்சு, யோசிச்சு பார்க்கணும், அக்கா தங்கச்சியாக நகையை சேர்த்து வச்சு நல்ல மாப்பிள்ளையா அவனுக்கு பார்த்து வச்சு தான் ஆசையெல்லாம் ஒதுக்கி வச்சு தலை புல்லா நர சேர்த்து தான் தங்கச்சியை வாழ்க்கையில கரை சேர்த்து
ம் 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 ம்
கொஞ்சோண்டு பணம் சேர்த்து ஒரு புரோக்கரை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்பான்.
ம் ம் ம்
அந்த புரோக்கர் என்னத்தம்மா செய்வான்?
ம்
உனக்கு வயசு 40, யாருக்கிட்டடா பொண்ணு கேட்பதுன்னு கலாய்ப்பான்.
ம். சே, ஏன்னா தங்கச்சிக்காக இந்த அண்ணங்காரன் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணி வயசாகிட்டு அங்கே போனால் என்ன, அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான்பா.
நடுவர் அவர்களே, அவன் போய் கேட்கறான் எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வைன்னு. அதுக்கு அந்த புரோக்கர் சொல்றாரு, உனக்கு வயசு 40, யார்கிட்ட போய் பொண்ணு கேட்பதுன்னு.
கேப்புது. ம்
அப்போ அவன் போய் ஒரு ஓரத்துல உக்காந்து ஓன்னு அழுகுறான்.
ம்
அப்போ ஒரு பாட்டி அம்மா சொல்லுது, டேய் ஆம்பளை புள்ள அழக்கூடாதுப்பா அப்படின்னு.
ம்.
ஏங்க குழந்தை பிறந்தாலும் நாங்கள் அழக்கூடாது, வயசாயினாலும் நாங்கள் அழக்கூடாது, நாங்களும்
சரி. ஏ
எப்ப
அழாதீங்க. என்ன நடுவராக இருந்துன்னு கொஞ்சம் கூட புத்தி இருக்கு, தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஏ இரு இரு.
ஒருத்தர் அழுவாருன்னு நிறுத்த தேவையில்லையா?
ஏப்பா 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 இரு.
எதுக்கு உங்களை அங்கே உட்கார வச்சிருக்காங்க? இது மாதிரி வெட்டியாக அவர் அழ விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கா?
ஒரு மனுஷன் அழுகுறானே, போய் கண்ணு தொடங்கி தேவையில்ல, அறிவில்லை, வயிற்றுக்கு சோறு தான் அப்படி நாளைக்கு எவனும் கேட்டக்கூடாது.
யோ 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 இரியா பொண்டாட்டி தாச கோதண்டம். இங்க பாரு, உனக்கு என் மேல ஏதோ தனிப்பட்ட முறையில் திட்டணும்னு தோணி இருக்கு, மைக்கை பிடிச்சி திட்டிருக்க. தபாரு, அடுத்த சோழ உன்னை ஆடியன்ஸா உட்கார வச்சிரும் பாத்துக்க. தனசேகரே ஒரு நிமிஷம், முடியல என்னால.
ஐயா முடிஞ்சுதா?
நான் சொல்றேன், என்னாலையும் தான் முடியல.
என்னால முடியல, அதுதான் கேட்டேன்.
ஆனா சொல்றேம்மா, எதுக்கு இங்க வந்து அழற? ஒரு பட்டிமன்றத்துல ஒரு ஆம்பளை வந்து அழலாமா?
ஐயா, நான் ஒரு கதை சொன்னேன்ல, ஒரு குழந்தை பிறந்தவொன்னு அழுதுதுன்னு, அந்த குழந்தையே நான் தாங்க.
ம், ஆமா ஆமா, அழாதடா அழாத. ஒரு ஆம்பளை புள்ள அழலாமா? அழக்கூடாது.
பாத்தீங்களா பாத்தீங்களா, அதே தான் நீங்களும் சொல்றீங்க. ஏன் சார் ஆம்பளை போல அழக்கூடாதா சார்? அழக்கூடாதா?
சரி,
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க, இதுதான் ஜெயிக்கணும்ட்டு.
ஏய் கம்முனுப்பா, ஒரு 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 நிமிஷம்.
ஆண்களுக்காக பேச நீ கரெக்டாக வந்துட்டு.
சரிப்பா, நீ அழுது தொலைப்பா, அழுது தொலை.
அப்படி ஒன்றும் நீங்க சொல்ல தேவையில்ல சார். ஏன் சார் நான் பட்டிமன்றம் பேச சுதந்திரம் இல்லையா?
என்னையா பட்டிமன்றமே கிடையாது, அது சிரிப்பு மன்றம்யா.
சரி, சிரிப்பு மன்றம் பேச சுதந்திரம் இல்லையா?
ஐயோ, அழுனாலும் அழமாட்டேன்றான், அழுது தொலைக்காதனாலும் என்னதான் பண்ணணும் இப்போ?
ஐயா நான் விஷயத்துக்கு வரேன்.
வாங்க.
ஆண்கள் சுதந்திர பிரச்சனையை பத்தி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். புரட்சி தலைவர் அவர்கள் தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவனும் பிறந்ததில்லையும் பாடியிருக்கார்.
ஆமா.
சூப்பர் ஸ்டார் அவர்கள் அம்மா என்று அழைக்காத உயிரில்லைன்னு பாட்டு பாடியிருக்காங்க.
ம் ம்.
உலகநாயகன் நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
ஏப்பா இதெல்லாம் கொஞ்சம் ராகமா பண்ணா நல்லா இருக்காது?
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நல்வாழ்வு தந்தாயே நீ.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
புரட்சி தலைவர்ல இருந்து சூப்பர் ஸ்டார்ல இருந்து கமலஹாசன் வரைக்கும் பெண்களை பத்தி உயர்வா பேசியிருக்காங்க.
ஆ ஆ
ஆனா எந்த ஹீரோயினாவது அப்பாவை பத்தி பாடியிருக்காங்களா?
ம்.
ஆண்களை பத்தி உயர்வா பாடியிருக்காங்களா? அப்பா நான் சும்மா அப்படின்னு பாடியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க.
இல்லையே, அம்மா தான் சும்மா இல்லைன்னு பாடியிருக்காங்க.
ஆமாங்க, நீங்க சும்மா இருங்க கொஞ்சம்
ஓ அப்படியா? ஏப்பா ஒரு நடுவுரை பார்த்து சும்மா நடுவில் உட்காந்துங்கிற ஒரு சின்ன பையன் தான், அதனால மதிப்பு கொடுங்கப்பா.
சொல்றேன். ஐயா ஐயா இல்லைங்க ஐயா, நான் சொல்றதுக்காக ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஐயா.
ஓகே ஓகே. ம்
சிம்பிளா சொல்றேன். இப்போ சோசியல் மீடியா இருக்கு, இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கு.
ம். ஆமா.
ஒரு பையன் உசுரை குத்து கண்டென்ட் எழுதி அருமையா போடுறாங்க.
ம். என்னன்னு?
ரெண்டே லைக் வீடியோ சார், நகைச்சுவையா காமெடியா வீடியோ போடுறான்.
ஆ பாருங்க.
ரெண்டே ரெண்டு லைக் வருது. ஒன்னு அந்த பையன் போட்டது, இன்னொன்னு அவன் ஃப்ரெண்டு போனை புடிங்க அவனே லைக்கை போட்டது.
ம். <laughs> இல்லைங்க, இது உண்மையில செம்ம காமெடிங்க.
எதுக்கு சும்மா நான் சிரிக்கிறீங்க? சரி சரி, நான்
லைக்கு போட்டு நல்ல விஷயத்த கூட யாருமே லைக் பண்ணலனா அவனே அவன் ஃப்ரெண்டு போன பிடிங்க அவனே லைக் போட்டுக்கிட்டு லைக்.
ஐயா நான் உங்களை லைக் பண்றேன்.
Thank you.
ஆனா ஒன்னு பாருங்க, இதே ஒரு பொண்ணு நடந்தா 400 லைக்குங்க, நடந்தா 400 லைக் போடுறான்.
ம். ஆமா.
ஏங்க எங்களுக்கு இதுல கூட சுதந்திரம் இல்லையா?
ம்.
யோசிச்சு பார்க்கணும்.
ஒரு ஆண்மகனை தனியா கதற விடுற இந்த சமுதாயம் இருக்க, அந்த வலி போவே போவாதுங்க பாவம். ஆ.
ஐயா நடுவர் அவர்களே, வீட்டுல இருந்து போன் வருது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஓ
சொல்லு, முக்கியமான இடத்துல இருக்கிறேன், சொல்லு. ஆ, என் வீட்டாண்ட மாவு பாக்கெட் கிடைக்காதா? வேலைக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். சரி வாங்கிட்டு வரேன், மாவு பாக்கெட் வாங்கிட்டு வரேன், போதுமா? வை ஃபோனு.
தனசேகர, என்னது?
ஆ ஐயா ஒன்றும் இல்லை, வானாங்க ஐயா, வானாங்க ஐயா, அசிங்கம்
ஏய் வேணாம்லாம் சொல்லாதப்பா, என்ன பேசணும் சொல்லு.
இல்லை. வரும்போது மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு சொல்கிறாங்க ஐயா.
என்ன மாவு?
தோசை மாவுங்க ஐயா.
அப்படியா?
ம், அம்ஜிக்கார பக்கத்தில் சூப்பராக இருக்குமே.
எங்க வாங்குற நீ? நல்லா இருக்குமா?
ஆ,
ஏப்பா என் ஒய்ஃப் கூட வாங்கின்னு வர சொல்லிச்சு, ரெண்டு வாங்கின்னு வந்து என்கிட்ட குத்தா நான் வாங்கின்னு போய் குத்துருவேன்.
மானம் கட்டவன் ஐயா, வாங்கி கொடுத்துறேங்க ஐயா.
ஓ அதானே.
நடுவர் அவர்களே, இறுதியா உறுதியா ஒன்னே ஒன்று சொல்றேன்.
ம்.
நீங்களும் ஒரு ஆணு, நானும் ஒரு ஆணு, உங்க அப்பாவும் ஒரு ஆணு, எங்க அப்பாவும் ஒரு ஆணு, உங்க பையனும் ஒரு ஆணு, என் பையனும் ஒரு ஆணு.
ஆ ஆ. ஏன் எங்க சித்தப்பனும் ஒரு ஆணு, உங்க சித்தப்பனும் ஒரு ஆணு.
ஆகா ஆகா, புடிச்சிங்க நடுவர் அவர்களே, அழகா புடிச்சிட்டீங்க.
யாரு அவன்? என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு பாப்பா.
அதனால கட்டாயம் ஆண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதை எனக்கு தந்த இந்த சிறிய நேரத்தில் கண்டிப்பாக ஆண்களுக்கு மேலும் சுதந்திரம் தர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒருமுறை jaya TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.